Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சைதாப்பேட்டை மீன் மார்க்கெட்டு வாங்க, மீன் மார்க்கெட்டு பார்க்கலான்னு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நீங்கள் சைதாப்பேட்டை மீன் மார்க்கெட்டு வரணும்னா சைதாப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு வந்துட்டிங்கன்னா ஆப்போசிட்லேயே உள்ளே நுழைஞ்சிங்கன்னா கருணாநிதி வளைவு ஒன்று இருக்கும், ஆர்ச்சி மாதிரி. அந்த ஆர்ச்சி உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு ஒரு இருபது ஒரு பத்து இருபது மீட்டர்லேயே உங்களுக்கு அந்த மீன் மார்க்கெட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு அந்த மீன் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இதான் மெயின் ரோடு தெரியுதா? மெயின் ரோடு மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா நேராக மார்க்கெட் இருக்குது, மீன் மார்க்கெட்டு. வாங்க போகலாம். உள்ளே போய் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், கடைங்க எவ்வளோ ஆட்டோ எல்லாம் நிற்கிது, எல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மீன் மார்க்கெட்டு. இது உள்ளே தான் போக போகிறோம். வாங்க, நம்ம எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் மார்க்கெட்டு என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், இங்கே இறாலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அது? மத்தி தானே? எவ்வளோ அது?
நூற்றம்பது.
கிலோ நூற்றி ஐம்பதா? இங்கே பாருங்கள், மத்தி கிலோ நூற்றி ஐம்பது ஃப்ரெண்ட்ஸுங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. வாங்க, அப்படியே இறா இருக்குது பாருங்கள்.
ஒன்றரை கிலோ இரநூறுங்க.
ஆ ஆ அதை வரணும்.
ஒன்றரை கிலோ இரநூறு.
இறா எவ்வளோண்ணா?
கிலோ முந்நூறுரூவா. கிலோ முந்நூறுரூவா.
கிலோ முந்நூறா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இறா கிலோ முந்நூறு. அப்படியே உள்ளே போகலாம் இருங்க.
ஏன்பா போட்டோ எடுத்து நடக்கிறீங்க?
கெளுத்தி
அங்க போய் நல்லாக்குது மல்லாக்குதுன்னு போடுறதுக்கு.
பதமாக வருவாங்க. இது வீடியோ பார்த்தா நிறைய பேர் வரோம், நானும் வீடியோ பார்த்தா வரேன். இங்கே பாருங்கள், கெளுத்தி மீன் பாருங்கள். எவ்வளோ கிலோ கெளுத்தி?
நானூத்தி ஐம்பது ரூபா, நானூறுரூவா போடுற வாப்பா. போய் வா தம்பி, வராதுப்பா.
கெளுத்தி நானூறுரூவா போகிறாங்க. மீன் கட்டிக்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படிமா மீன் இதெல்லாம்? அப்பா, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பத்து கிலோ இது.
ஆ எவ்வளோண்ணா வஞ்சிரம்?
அஞ்சுரமா ஆயிரத்தி அறநூறுவா கிலோ.
ஆ ஆயிரத்தி அறநூறா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வஞ்சிரம் ஆயிரத்தி அறநூறு. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. ஒவ்வொன்றும் எவ்வளோ கிலோண்ணா இருக்கும்?
ஒரு நாலு கிலோ.
நாலு கிலோ இருக்கும். சங்கரா எப்படி?
ஐநூறுரூவா கிலோ.
சங்கரா ஐநூறு. இங்கே பாருங்க, கொடுவா எல்லாமே மீன் இருக்கு பாருங்க. எவ்வளோ பெருசு பாருங்க. இது என்ன மீன்? இது கண்ட கொடுவா, வெள்ளை கொடுவாவா?
கொடுவா கொடுவா.
பாருங்க, வெள்ளை கொடுவா. மீன் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாம். நீங்கள் சைதாப்பேட்டை மார்க்கெட் வந்தீங்கன்னா நல்லா மீன் வாங்கலாம்.
என்ன யூடியூபா?
இங்கே பாருங்க ஃபுல்லாக
எவ்வளோ போலாமா?
யூடியூப்பா.
யூடியூபா?
எவ்வளோ ஆந்திரா வவால்? ஆந்திரா வவால் நூறு.
நூற்றி ஐம்பது ரூபா. ஆந்திரா இல்லைண்ணா, ஏரி
சரி, அதான் ஏரி வவால் தான். சாரி, ஆந்திரா வவால் சொல்லி சொல்லி அது ஆந்திரா வவால். ஓகே, ஏரி வவால். இங்கே பாருங்க, எவ்வளோ இது மீன்? சங்கரா மீன்.
இல்லைண்ணா ஐநூறுரூபாண்ணா.
சங்கர இது பாருங்க, பெரிய பெரிய மீன் ஐநூறுரூபா சார் கிலோ. இது சங்கரா தானே அது?
பொதுவாக நான் இது ஆமாம் சங்கரா.
சங்கரா யூடியூப். இங்கே பாருங்க, மத்தி மத்தி இரநூத்தம்பது சங்கரா.
மத்தி இரநூத்தம்பது.
இது என்ன மீன்மா இது?
பாரு பாரு.
பாறை. இது இது இல்லை, சீலா மீன்.
சீலா கிலோ
எவ்வளோ கிலோ? முந்நூறுபா.
எவ்வளோ? இரநூறுபா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைங்க நிறைய இருக்குது பாருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீனுங்க இருக்குது. மீன் கட் பண்ணுறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக நல்லா மீன் நிறைய இருக்குது. இது நாக்கு மீன், சங்கரா. இந்த சங்கரா பாருங்க, கலராக இருக்குது நல்லா. வாங்க ஃபிஷ் கட்டிங் பார்ப்போம். ஃபிஷ் கட்டிங் பாருங்க. என்ன மீன் அது? கட்லாவா? கட்லா மீன் இருக்காங்க.
அங்கே இறா ஆயிராங்க பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் கட் பண்ணுறாங்க. கடைங்க பாருங்க, ஃபுல்லாக நிறைய கடைங்க இருக்குது. நல்லா மார்க்கெட்டு, நல்லா கடைங்க நிறைய இருக்குங்க. கூட்டம் நிறைய வராங்க இப்போ இன்னைக்கு. இங்கே பாருங்க மீன் இது பாருங்க, உள்ளே போவோம். கெளு
இரநூத்தம்பது ரூபா.
கடம்பா, கடம்பா எவ்வளோமா?
கடமை இது ஐநூறு.
கடம்பா பாருங்க நானூறு. எல்லா சீசனுக்கு கம்மி. நண்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்டு எப்படிமா? நண்டு அது பாருங்க, அது நானூறு, இதெல்லாம் முந்நூறு.
கிலோ எவ்வளோ? அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ போடுங்க.
ஷீலா, எறா நல்லா பெரிய மார்க்கெட்டு ஃப்ரெண்ட்ஸ், சைதாப்பேட்டை மார்க்கெட்டு. மீன் மீன் கட் பண்ணுறாங்க பாருங்க. அது ஏரி வவ்வால் தானே? அது ஏரி வவ்வால் பாருங்க, எவ்வளோ பெருசு கட் பண்ணுறாங்க. எவ்வளோ கிலோ அது? எவ்வளோ கிலோ? கொடுவா கட்லாலாம் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. யூடியூப் முந்நூற்றம்பது. கடைங்க நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. எவ்வளோ எவ்வளோம்மா அது?
மடவை
மடம் எவ்வளோ? இரநூறு.
முள்ளு இருக்காது, வாங்கி வேறு கட் பண்றாரு. முள்ளெல்லாம் இருக்காது, ஒரே முள்ளு தான்.
இங்கே பாருங்க ஏரி வவ்வால் பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு.
ஏரி வபால்.
ஏரி வவ்வால் எவ்வளோ பெருசு? கிலோ எவ்வளோண்ணா கிலோ? கிலோ நூற்றி ஐம்பது ஃப்ரெண்ட்ஸ். ஏரி வவ்வால் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு.
எல்லாம் ஏரி வவ்வால் தான் கட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க.
நல்லா இருக்கும் சார்.
ஆ நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம்,
இது நல்லா இருக்கும். அதை புது மீன் இவர்கிட்ட தான்.
வறுத்தாலும் நல்லாயிருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும்.
குழம்பு நல்லா இருக்கும்.
ரவுண்டா போனா பாதி கட் பண்ணுவான்.
கட் பண்ணிடு, கட் பண்ணிடு.
ஏண்ணா வெட்டுவா?
ஆ ஓகே.
எவ்வளோ சூப்பராக போடுறாங்க ஸ்லைஸ் பாருங்க. வஞ்சிர மாதிரி இருக்குது பாருங்க ஸ்லைஸ்.
அம்மா கொஞ்சம் வழி விடுங்கம்மா.
ஆ வாங்க. வீட்டில் காட்டுறாங்க என்ன மீன் வேணும்னு. இவரு காட்டுறது அவருக்கு டென்ஷனாக ஆயிடுச்சு.
இங்கே பாருங்க, இறாலாம் பாருங்க.
எறா இருக்குமா? கவலை நூற்றம்பது ரூபா சார்.
இறா எவ்வளோ?
எறா two eighty three hundred. Size தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
ஆ இங்கே பாருங்க, இரநூத்தி எண்பது மத்தி,
மத்தி two eighty three hundred sir.
Three hundred பாருங்க.
மத்தி இரநூறுவா, கவலை நூற்றம்பது ரூபா.
ஆ நல்ல பெரிய மார்க்கெட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், சைதாப்பேட்டை மார்க்கெட்டு. மீனுங்க பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ஏரி வவ்வால் தான் நிறைய இருக்குது. நல்லா பாருங்க, சங்கரா வவ்வால் மீன் நிறைய இருக்குது. எல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கடை தான். அந்த சைடில் வந்து கறியெல்லாம் இருக்குது. இங்கே இறாலாம் இருக்குது பாருங்க. கட் பண்ணுறாங்க மீன், இறாலாம் ஆயிராங்க. நல்லா பெரிய கடை தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, ஆ எல்லாம் இறா நிறைய இருக்குது மீனுங்க. நல்லா கூட்டம் நிறைய இருக்குது. நல்லா பெரிய க இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் இங்கே சைதாப்பேட்டை மார்க்கெட்டுக்கு வந்திருக்கீங்கன்றதை, மீன் மார்க்கெட் வந்திருக்கீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். பெரிய மார்க்கெட்டு தான், பெரிய மார்க்கெட்டு தான்.
இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
நான் இது வரைக்கும் வந்தது இல்லை இந்த மார்க்கெட்டு. பாருங்கம்மா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நல்லா இங்கே பாருங்க, சங்கரா எல்லாம் இந்த ஏரி வவ்வால் நிறைய இருக்குது.
ஏரி வவால், சங்கரா மீன் எல்லாம் இருக்கு பாருங்க. நல்லா கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
மீன் கட் பண்ணுறது வீடியோ எடுங்க.
ஆ, அதான் அதான் எடுத்துட்டு எடுத்து.